வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியில் கோட்டார் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பேக் சைடில் ஊட்டுவாழ் மடம். ஊட்டுவாழ் மடத்தில் இந்த என்ன வீடு இருக்குது பார்த்தீங்களா? இது தார் ரோடு. இது ஒரு இது நம்ம காங்கிரீட் போட்டிருக்காங்க. ஒரு 25 அடி ரோடு இருக்குது. இந்த ரோடு வந்து 25 அடி காங்கிரீட் போட்ட ரோடு. பக்கத்தில் வீடு இருக்குது. இந்த இது பக்கத்தில் நான் காம்பவுண்டு கட்டி போட்டிருக்காங்க. நமக்கு இந்த லேண்டு விற்பனைக்கு இருக்குது. நான் இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், இந்த ஃபுல்லாகவே இந்த வேம்பு நிற்கி பக்கத்தில் இபி போஸ்ட் வசதியெல்லாம் இருக்குது. வீடு கட்டுறதுக்கு கிழக்கு திசையை பார்த்து இந்த வீட்டு மனை அமைஞ்சிருக்கு. பாருங்கள், கிளியராக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பக்கத்துல எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. பாதை இது. வீடியோஸ் நீங்கள் நம்ம காட்டுறோம் பாருங்கள். இந்த ரோடுகளை நம்ம காட்டுறேன். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நம்ம நேரடியாக இடங்களை காட்டும்போது நல்ல தகவல்களை கரெக்டாக நம்ம சொல்லலாம். அதற்காக தான் நம்ம லைவில் வந்து நம்ம அந்த வீடியோஸ் போடுறது. இப்போ நம்ம வியூவர்ஸ்க்கு நம்ம தெரியணும் யார் இடம் வாங்கி தரா. கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம எப்படி இடம் வாங்கி கொடுத்துட்ருக்கோம் பாருங்கள். என்ன இருக்குது பார்த்தீங்களா? இது நமக்கு 25 அடி காங்கிரீட் போட்ட பாதை. வீடுகள்லாம் பக்கத்தில் இருக்குது. நம்ம லேண்டு என்ன இருக்குது பாருங்கள். இந்த லேண்டு இருக்குது பார்த்தீங்களா? இது உங்களுக்கு இதில் கிழக்கு திசையை பார்த்து உங்களுக்கு லேண்டு வாங்கிக்கலாம். ஒரு 3 சென்ட் கேட்டாலும் தருவாங்க, 4 சென்ட் வாங்கிக்கலாம், 5 சென்ட்டும் வாங்கிக்கலாம். மொத்தம் 28 சென்ட் இருக்குது இதில். அதில் ஒரு 3 பிளாட்டு மட்டும் கொடுத்துருக்காங்க. 5 சென்ட் ஒரு 3 சென்ட் இப்படி கொடுத்துருக்காங்க. மீதி உள்ள பிளாட்டு அப்படியே இருக்குது. நம்ம கொடுக்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு கிழக்கு திசையை பார்த்து நாகர்கோவில் டவுன் பகுதி, மைய பகுதியில், டவுன் பகுதியில் கோட்டார் ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடில் ஊட்டுவாழ் மடம், அந்த பகுதியில் தான் இந்த லேண்டு இருக்குது. இது ஒரு பட்டா லேண்டு தான் உங்களுக்கு. கோயில் இடம் கிடையாது, பட்டா லேண்டு. ஊட்டுவாழ் மடத்தில் கோயில் இடமும் உண்டு. ஆனால் இது நமக்கு பட்டா லேண்டு தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 4 சென்ட்டுனா 4 சென்ட் வாங்கிக்கலாம். ஒரு சென்ட்டுக்கு 7,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 7,50,000. பார்த்தீங்களா? இடம் இருக்குது பாருங்க, கிளியராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இடங்க அழகாக இருக்குது. ரோடு, இது ரோடு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ரோடு பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ஒரு அமைதியான இடம். உங்களுக்கு நம்ம சின்ன பட்ஜெட்டில் இடம் வாங்கி போடணும், இல்லை வீடு கட்டிட்டு டவுன் பக்கத்தில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு சூட்டபுள் ஆகும். நீங்கள் வாங்க, நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்பிக்கையாக இடம் வாங்கணும் அப்படி சொல்லி நம்மக்கிட்ட வரக்கூடிய ஆளுக்கு நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம் இடம். நம்மளை நம்புகிறாங்க, நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுறோம். இடம் வாங்கி கொடுத்து நம்ம உதவி பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் உடனே கூப்பிடுங்க. இந்த இடத்துல சூப்பரான இடம் இருக்குது, உங்களுக்கு வாங்கி தரலாம்.
CHRIS LAND PROMOTER channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம குறைஞ்ச ப்ரைஸில் எங்கெல்லாம் கிடைக்குது. நாகர்கோவில் டவுன் பகுதி சொல்லும்போது குறைஞ்ச ப்ரைஸ், விலை குறைஞ்ச ப்ரைஸில் இருக்குது. பார்த்துட்டு உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். நம்ம இடங்கள் எல்லாம் கிளியராக லைவில் வரச்சில் உங்களை எல்லாமே நான் காட்டித்தரேன். 28 சென்ட் இருக்குது. இந்த லேண்டு வந்து 28 சென்டில் உங்களுக்கு அவங்க ரெண்டு பிளாட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு பிளாட்டு பிரித்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? பிளாட்டுக்குள்ளே வந்துட்டோம். இது ஊட்டுவால்மடம். இப்போ இந்த அண்டர் கிரவுண்டு பாலம் எல்லாம் போட்டாச்சு. நாகர்கோவில் டவுன்லேருந்து நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் பைக்கில் வந்துடலாம். நாகர்கோவில் டவுன்லேருந்து ஊட்டுவால் மடத்துக்கு நீங்கள் வரும்போது ஃபஸ்ட்லேயே இருக்குது நம்ம இடம். இந்த இடம் 5 நிமிஷத்தில் வந்துடலாம். ரொம்ப விலையும் ரொம்ப சீப் உங்களுக்கு. இப்போ பாலம் போட்டதுனால அந்த இடங்களெல்லாம் நல்ல ஃபேமஸாக இப்போ விற்பனை ஆகிட்டு இருக்குது. வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்கள். லேண்டை பார்த்துக்கிடுங்க, என்ன இருக்குது லேண்டு, பக்கத்தில் வீடுகள், பாதைகள், காங்கிரீட் போட்ட பாதை, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ நல்ல பிளாட்டுகள் இது. பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.